வட்டத்திற்கு தொடுகோடு வரைதல், டேஞ்சன்ட் டு எ சர்க்கிள். இப்போ இந்த வடிவியலுக்கு பார்த்தீங்கன்னா 8 மார்க்கு, இந்த ஜாமெண்ட்ரிக்கு 8 மார்க்கு. ஸோ நம்ம இப்போ 5 சம் போட போகிறோம். மொத்தம் 5 சம்மும் நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா 8 மார்க்கு கன்ஃபார்மாக எக்ஸாமில் வாங்கிடலாம். ஓகேவா? இதில் வந்து 2 மாடல் நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து ஆரம் கொடுத்துட்டு ஒரு 3 கொஷின் போட போகிறீங்க. அதுக்கப்புறம் விட்டம் கொடுத்துட்டு ஒரு 2 கொஷின் போட போகிறீங்க. ஆரம்னு கொடுத்தாங்கன்னா இந்த கணக்கில் இருக்கக்கூடிய நம்பரை வச்சு டைரெக்டாக அப்படியே என்ன பண்ணணும், வரைபடம் வரைஞ்சிடணும். விட்டம்னு கொடுத்தாங்கன்னா விட்டத்தில் பாதி தான் உங்களுக்கு ஆரம். ஃபார் எக்ஸாம்பிள் 6 சென்டிமீட்டர் விட்டம்னு கொடுத்தாங்கன்னா 6ல் பாதி எவ்வளோ, 3. அப்போ 3 சென்டிமீட்டர் வச்சு என்ன பண்ண போகிறோம், வட்டம் வரைய போகிறீங்க. ஓகேவா? சரி. ஸோ இதில் முதல் சம் பார்ப்போம். 5 சென்டிமீட்டர் ஆரம் உள்ள வட்டத்தின் மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரையவும். மேலும் தொடுகோட்டின் நீளங்களை கணக்கிடுக. Draw the two tangent from the point which is 10 cm away from the center of a circle of radius 5 cm. Also measure the length of the tangent. So இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அளவுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒன்று வந்து 5 சென்டிமீட்டர், இன்னொன்று 10 சென்டிமீட்டர். ஸோ நாம் என்ன பண்ண போகிறோம்னா 5 சென்டிமீட்டர் ஆர்னு வச்சுக்க போகிறீங்க. So R is equal to 5 centimetre. இந்த 10 சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, அதை டிஸ்டன்ஸ்னு வச்சுக்கிறோம். D is equal to 10 சென்டிமீட்டர்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? R is equal to ஆரம்னு கொடுத்ததால இது R is equal to 5 centimetre. தொலைவு டிஸ்டன்ஸ்னு கொடுத்ததால இது எவ்வளோ வச்சுக்கிறோம், D is equal to 10 சென்டிமீட்டர்னு வச்சுக்கிறீங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு அளவுகளை வச்சு முதல்ல உதவி படம் வரைகிறோம், அதுக்கப்புறம் படம் வரைய போகிறோம். ஸோ உதவி படம் எப்படி வரைகிறது? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா காம்பஸ் எடுத்து ஒரு சின்னதாக ஒரு வட்டம் ஒன்று போட்டுங்க. இந்த வட்டத்திலிருந்து என்ன பண்ணுறோம், ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிக்கிறோம். இது எல்லாமே தோராயமாக தான், ஓகேவா? அளவுகள் கிடையாது. ஸோ இங்கே என்ன பண்ணுங்க, ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இந்த கோட்டுக்கு பேர் வந்து ஓபி. ஓபி என்பது கோட்டு துண்டு இல்லையா? அந்த ஓபி தான் நமக்கு டிஸ்டன்ஸ். எவ்வளோ டிஸ்டன்ஸு? 10 சென்டிமீட்டர் இல்லையா? இப்போ இந்த R 5 centimetre இருக்குல்ல, அது வந்து இதனுடைய சர்க்கிள். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தொடுகோடு, வட்டத்திற்கு தொடுகோடு வரைய போகிறோம். இந்த புள்ளியிலிருந்து இந்த வட்டத்தை டச் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு தொடுகோடு ஒன்று வரைங்க. இதுக்கு ஒரு ஏரோ மார்க்கு. இந்த சைடும் அதே போல் இந்த புள்ளியிலிருந்து இந்த வட்டத்தை டச் பண்ணணும். ஓகேவா? பேரே பார்த்தீங்கன்னா தொடுகோடு. இந்த வட்டத்தில் இந்த கோடு தொடணும், அதனால தான் அதுக்கு பேர் தொடுகோடு. ஸோ இந்த இடத்துல சென்டராக வச்சு என்ன பண்ணுங்க, இதுக்கு ஏன்னு பேர் கொடுங்க, இந்த இடத்துல பின்னு பேர் கொடுங்க.
இந்த ஏவையும் ஓவையும் ஜாயின் பண்ணுறோம். இதுக்கு பேர் வந்து OA. இந்த OA தான் நமக்கு எவ்வளோ? 5 சென்டிமீட்டர். ஸோ 5 சென்டிமீட்டர். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு உதவி படம். மேலே வந்து என்ன பண்ணுங்க, உதவி படம்னு எழுதிடலாம். ரஃப் டயக்ராம் எழுதி ஸ்கேல் எடுத்து என்ன பண்ணோம், ஜஸ்ட் இது ஒரு அண்டர்லைன் பண்ணுறோம். ஓகே, உதவி படம் முடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், படம் வரைய போகிறோம். ஓகேவா? அந்த படம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், அளவு வச்சு தான் வரையணும். R is equal to 5 centimeter, D is equal 10 centimeter. Maximum value பார்த்தீங்கன்னா D இல்லையா? அதை இந்த டியோட வேல்யூ வச்சு தான் நம்ம கோடு வரைய போகிறீங்க. இந்த ஆரோட வேல்யூ வச்சு வட்டம் வரைய போகிறோம். ஸோ ஸ்கேல் எடுத்து இந்த 10 சென்டிமீட்டர் என்ன பண்ண போகிறோம், சென்டரில் உட்கார்ந்து கொண்டு வரையாதீங்க. 10 சென்டிமீட்டர் சென்டரில் வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம லெஃப்ட் சைடில் 5 சென்டிமீட்டர் ஆரம் எடுத்து ஒரு வட்டம் வரைய போகிறீங்க. அப்போ நீங்கள் வரையக்கூடிய வட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று மார்ஜினுக்கு வெளியே போயிடும், இல்லைன்னா பேப்பருக்கு வெளியே போயிடும். அப்போ கணக்கே தப்பாயிடும். அதனால் இந்த 10 சென்டிமீட்டர் எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த ரைட் சைடுக்கு கார்னர் போயிடணும், இங்கேருந்து போயிடணும், இவ்வளோ தூரம் போயிடணும். 10 சென்டிமீட்டர் கோடு வந்து நீங்கள் இங்கேருந்து வரையணும், இவ்வளோ கேப்பை வச்சு இங்கேருந்து வரையணும். ஏன்னா நம்ம வரையக்கூடிய வட்டம் இந்த 0லேருந்து வட்டம் வரைய போகிறோம் இல்லையா? அப்போ வரையக்கூடிய வட்டம் வந்து அப்போ தான் உங்களுக்கு இந்த மார்ஜினுக்கு உள்ளே வரும். ஓகேவா? ஸோ அதனால் ஒவ்வொரு சம்மும் இதுக்கப்புறம் நீங்கள் போட சொல்ல சென்டரில் போடக்கூடாது. என்ன பண்ணணும், இந்த லாஸ்ட் எடுத்து போயிடுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கேப்பை விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல என்ன பண்ணுங்க, அந்த 10 சென்டிமீட்டர் கோடு ஒன்று வரைஞ்சிருங்க. ஸோ இந்த 10 சென்டிமீட்டர் கோடு வந்து 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? 0 to 10ன்னு வச்சுக்கோங்க. ஒரு புள்ளி வச்சுட்டு இது ரெண்டுத்தை என்ன பண்ணணும், நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் 10 சென்டிமீட்டர். இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறோம், OP. எவ்வளோ அளவு இது? 10 சென்டிமீட்டர். 5 சென்டிமீட்டர் அளவு எடுத்தாச்சு. ஓவை மையமாக வச்சு ஒரு வட்டம் ஒன்று வரைங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க கொடுத்த அளவு இல்லையா? R is equal to 5 centimetre ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கீங்க. D is equal to 10 centimetre வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம ஒரு கோட்டு துண்டு வரைஞ்சிருக்கோம். இந்த ரெண்டு அளவுகள் மட்டும்தான் அவங்க கொடுத்தாங்க. ஸோ இந்த ரெண்டு அளவுகள் வச்சு நம்ம என்ன பண்ணிட்டோம், படம் வரைஞ்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு வட்டம் வரைகிறதுக்கு மையக்குத்து கோடு வரைய போறீங்க, பைசெக்டர். இந்த கோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 சென்டிமீட்டர் இருக்குல்ல, 10ல் பாதி எவ்வளோ, 5.
அப்போ நம்ம எடுக்கக்கூடிய அந்த அளவு பார்த்தீங்கன்னா 5 விட, அதாவது 5 விட அபோவ் இருக்கணும், 5 விட அதிகமாக இருக்கணும். இவ்வளோ அளவு எடுக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 5 இங்கே வருது அப்படின்னா 5 விட அதிகமாக எவ்வளோ வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஆனால் 5க்கு உள்ளே வரக்கூடாது. ஓகேவா? எடுத்து இந்த சைடு என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆர்க்கு, இந்த சைடு ஒரு ஆர்க்கு வரைகிறீங்க. ஃபஸ்ட்டு வரையக்கூடிய ஆர்க்கை மட்டும் கொஞ்சம் பெருசாக வரைங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அதே அளவு காம்பஸை எந்த அளவும் மாற்றாமல் பியை மையமாக வச்சு இந்த அளவு என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணணும். இதை ஜாயின் பண்ணுங்க. இப்போ இது ரெண்டும் வெட்டுற இடம் இருக்கு இல்லையா, அங்கே என்ன பண்ணுங்க, புள்ளி வச்சுக்கோங்க. இந்த புள்ளியையும் இந்த புள்ளியையும் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஓபி அப்படின்ற ஒரு கோட்டுத்துண்டு வழியாக அது என்ன ஆகுது, நமக்கு இந்த இடத்துல வெட்டுது இல்லையா. இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் புள்ளி வச்சு இதுக்கு பேர் எம்னு பேர் கொடுத்துங்க. எம்ன்றது இதில் மிட் பாயிண்ட், இது மையப்புள்ளி. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மையப்புள்ளியை பயன்படுத்தி ஒரு வட்டம் ஒன்று வரைய போகிறீங்க. எம்மில் என்ன பண்ணுறோம், காம்பஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த புள்ளியை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், நம்ம லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புள்ளி கரெக்டாக இருக்கும். இந்த பாயிண்ட்ல ஃபிக்ஸ் ஆகணும். ஓகேவா? கரெக்டாக இருக்கா பாருங்க. இந்த பாயிண்ட்டு அதே அளவு இந்த சைடும் ஃபிக்ஸ் ஆகணும். ஸோ ரெண்டு சைடும் ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க. நீங்கள் போடக்கூடிய வட்டம் பார்த்தீங்கன்னா ஓ வழியாகவும் பி வழியாகவும் டச் ஆகணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒரு வட்டம் ஒன்று ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ நம்ம போட்ட வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓ வழியாக டச் ஆகுது இல்லையா, அடுத்தது பி வழியாக டச் ஆகுது. இந்த ரெண்டு சைடுமே கரெக்டாக டச் ஆனால் மட்டும்தான் நீங்கள் போட்டது கரெக்டுன்னு அர்த்தம். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு வட்டமும் எங்கே வெட்டுது பாருங்க. இந்த இடத்துல வெட்டுதான். இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் புள்ளி வச்சு இதுக்கு பேர் ஏன்னு கொடுங்க. இந்த இடத்துல வெட்டுது இல்லையா ரெண்டு வட்டமும், அப்போ இங்கே என்ன பண்ணுங்க, பின்னு பேர் கொடுங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், பியையும் ஏவையும் ஜாயின் பண்ணால் ஒரு நீளம் லென்த் கிடைக்கும். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்க, also the measure the length of the tangent கேட்டாங்க. So length of the tangent, அதாவது நீளங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நீளம் இதில் இப்போ நமக்கு ஒன்று வந்து பிஏன்றது ஒரு நீளம், இன்னொன்று பிபின்றது ஒரு நீளம். இந்த ரெண்டு நீளத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், கோட்டு துண்டு வரைஞ்சி ஃபார்ம் பண்ண போறீங்க. ஸோ இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த புள்ளியை ஜாயின் பண்ணுறோம். இதுக்கு ஒரு ஏரோ மார்க் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் அதே போல் இந்த சைடு. ஸோ இந்த புள்ளி எடுத்து என்ன பண்ணுறோம், இந்த சைடுக்கு வரைஞ்சி இதுக்கு ஒரு ஏரோ மார்க் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் இந்த ஏவையும் ஓவையும் டாட் லைன் போட போறீங்க.
அதே போல் OB ஒரு டாட் லைன். ஸோ இது எவ்வளோ சென்டிமீட்டரு? 5 சென்டிமீட்டர். இது வந்து 5 சென்டிமீட்டர். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீளங்களை அளந்து எழுத போகிறீங்க. இதில் வந்து ரெண்டு நீளம் இருக்குது. ஒன்று வந்து பிஏன்றது ஒரு நீளம், இன்னொன்று பிபின்றது ஒரு நீளம். இந்த கணக்கில் நம்ம என்ன பண்ணுறோம், எதனா ஒரு அளவை நம்ம என்ன பண்ணுறோம், அளக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஏ அப்படின்ற ஒரு நீளத்தை அளந்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வருது? 8.7. ஓகேவா? ஸோ நீளம் is equal to எவ்வளோ நமக்கு? 8.7 centimetre. So length is equal to 8.7 centimetre. Next இந்த கணக்கோட கணக்கீட்டு முறை போட போறீங்க. ஓகேவா? Calculation method. இந்த கணக்கில் ஆரோட ஆன்சர் 5 சென்டிமீட்டர், டியோட ஆன்சர் 10 சென்டிமீட்டர். ஸோ இந்த கணக்கீட்டு முறைக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா T is equal to root of d squared minus r squared. So is equal to root of இந்த d ஸ்கொயர்ட்னா எவ்வளோ? டியோட ஆன்சர் 10 இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 10 ஸ்கொயர்டு மைனஸ் ஆரோட answer 5. So 5 square. 10 squared is equal to 10 into 10. ஓகேவா? 10 tens are எவ்வளோ? 100. So 5 squared is equal to எப்படி எழுதலாம்? 5 into 5 எழுதலாம். ஸோ 5 5 are எவ்வளோ? 25. So root of 100 minus 25, it is equal to 100லேருந்து என்ன பண்ணுறோம், 25 லெஸ் பண்ணிங்கன்னா 75. இந்த 75க்கு நம்ம ரூட் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த கணக்கில் ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, நீளத்தை அளந்து எழுதிருக்கீங்க இல்லையா? ஸோ எவ்வளோ அளந்திருக்கோம், நீளம் is equal to எவ்வளோ நமக்கு 8.7 இல்லையா? இந்த ஆன்சர் எடுத்துகிட்டு வந்து இங்கே அப்படியே நம்ம எழுத வேண்டியது. 8.7 சென்டிமீட்டர்னு போட்டு இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுட்டு என சரிபார்க்கப்பட்டது. Hence proved. So அவ்வளோதான். இந்த கணக்குக்கு 8 மார்க் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மறுபடியும் பார்த்துங்க. உதவி படம், படம், நீளம் is equal to 8.7 centimetre, length is equal to 8.7 centimetre. இந்த கணக்கோட கணக்கீட்டு முறை. ஸோ இது வரைக்கும் கம்ப்ளீட்டாக என்ன பண்ணணும், நீங்கள் உதவி படம், படம், கணக்கீட்டு முறை போட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக ஃபுல் மார்க் 8 மார்க் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஓகேவா?
Next second sum. 4 centimetre ஆரமுள்ள வட்டம் வரைந்து அதன் மையத்திலிருந்து 11 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியை குறித்து அப்புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு இரண்டு தொடுகோடுகள் வரைக. Take a point which is 11 centimeter away from the center of a circle of radius 4 centimeter and draw the two tangents to the circle from the point. So இதுவும் போன சம போட்ட அதே மாடல். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க? உதவி படம் வரைகிறோம். இதில் வந்து R எவ்வளோ? 4 centimetre. So R is equal to 4 centimetre. அடுத்தது டிஸ்டன்ஸ் இல்லையா? D is equal to எவ்வளோ? 11 சென்டிமீட்டர். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க? ஒரு உதவி படம் வரையணும்னா என்ன பண்ணணும்? ஒரு ஜஸ்ட் ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சிக்கங்க. ஸோ இதை டச் பண்ணணும் இல்லையா? இதுக்கு ஒரு ஏரோ மார்க் போடு. ஸோ நெக்ஸ்ட்டு இது ஓ, இது பி, இது எவ்வளோ டிஸ்டன்ஸ்? இது 11 சென்டிமீட்டர். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம்? இந்த வட்டத்தில் டச் பண்ணுறதுக்கு ஏபின்னு பேர் கொடுத்துக்கிறீங்க. ஸோ இதுக்கு சென்டரில் புள்ளி வச்சு ஒரு டாட் லைன் போடுறீங்க. இதுக்கு பேர் தான் ஆரம், 4 சென்டிமீட்டர். ஸோ உதவி படம், ரஃப் டயக்ராம். ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கேருந்து 11 சென்டிமீட்டர் ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ஓ, இது பி அப்படின்னு பேர் கொடுத்துங்க. இது எவ்வளோ சென்டிமீட்டர்? இது 11 சென்டிமீட்டர். 4 சென்டிமீட்டர் ஆரம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? 4 சென்டிமீட்டர் காம்பஸில் அளவு எடுத்துக்கங்க. 4 சென்டிமீட்டர். ஸோ கரெக்டாக 4 சென்டிமீட்டர் அளவு எடுத்து எதை மையமாக வச்சுக்கணும்? ஓவை மையமாக வச்சு ஒரு சர்க்கிள் ஒன்று ஃபார்ம் பண்ணிங்க. ஓகே, இவ்வளோ தான் அவங்க கொடுத்த அளவு இல்லையா? R is equal to 4 centimetre வட்டம் வரைஞ்சாச்சு. D is equal to 11 centimetre என்ன பண்ணுறோம்? ஒரு கோடு ஒன்று வரைஞ்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? இந்த 11ல் பாதி எவ்வளோ? 5.5. 5.5 விட அதிகமாக என்ன பண்ணணும்? நீங்கள் பைசெக்டர் வரைகிறீங்க, மையக்குத்து கோடு வரைகிறீங்க. ஸோ அதனால் முக்கால்வாசி அளவு, இவ்வளோ அளவு எடுத்துங்க. ஓகேவா? இதுதான் முக்கால்வாசி அளவு. எடுத்து மேலே ஒரு ஆர்க்கு வரைங்க, கீழே ஒரு ஆர்க்கு வரைங்க. நெக்ஸ்ட்டு இதை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்க்கு. இந்த ஓபி ரெண்டு வழியாகவும் என்ன பண்ண வரையணும். ரெண்டு வெட்டுற இடத்துல புள்ளி வச்சுக்கோங்க.
புள்ளி வச்சுட்டு இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிங்கன்னா நமக்கு எம் கிடைக்கும். எம்ன்னா என்ன அர்த்தம்? ஓவும் பியும் ஒரு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடும் இந்த கோடும் இப்போ நம்ம போட்ட கோடை வெட்டுறதுக்கு பேர் தான் எம். எம் என்பது மையப்புள்ளி, மிட் பாயிண்ட். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இந்த மையப்புள்ளியில் காம்பஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு வட்டம் வரைய போகிறீங்க. அந்த வட்டம் வந்து ஓபி வழியாக போகணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணணும், இந்த இடத்துல கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அதே அளவு இங்கே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் ஒரு வட்டம் போடுறோம். நீங்கள் போடக்கூடிய வட்டம் இந்த புள்ளியை டச் பண்ணணும். ஓகேவா? அந்த புள்ளி ரெண்டு புள்ளியும் டச் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் போட்டது கரெக்டு. வெட்டுற இடத்துக்கு பேர் என்ன வச்சுக்கிறீங்க? ஏன்னு பேர் வச்சுக்கிறீங்க. இந்த வட்டம் வெட்டுற இடத்துக்கு பேர் பின்னு பேர் வச்சுக்கிறீங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு தொடுகோடு, மொத்தம் ரெண்டு தொடுகோடு இல்லையா? ஒன்று பிஏன்றது ஒரு தொடுகோடு. ஸோ இதுக்கு ஒரு ஏரோ மார்க் போட்டுங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு ஏரோ மார்க் போட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், டாட் லைன் வரைகிறீங்க இல்லையா? ஸோ டாட் லைன் என்ன பண்ணணும், ஓஏக்கு ஒரு டாட் லைன் வரையணும். நெக்ஸ்ட்டு ஓபிக்கு ஒரு டாட் லைன். ஸோ இது எவ்வளோ சென்டிமீட்டர்? 4 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர். இது 4 சென்டிமீட்டர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஏன்றது ஒரு நீளம், பிபின்றது ஒரு நீளம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நீளத்தை அளந்து இந்த இடத்துல என்ன பண்ண போறீங்க, எழுத போறீங்க இல்லையா? இங்கே என்ன எழுதுறீங்க, நீளம் is equal to. So உங்களுக்கு English medium length is equal to. ஓகேவா? Length is equal. So இப்போ இதை நீளத்தை அளந்து எவ்வளோன்னு சொல்லலாம். ஓகேவா? நீளத்தை அளக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த ஏவை பிஏ ரெண்டுத்தையும் கரெக்டாக என்ன பண்ண போகிறீங்க, ஸ்கேல் வச்சு அளக்குறீங்க. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் வருது, 10.3. இந்த கணக்கோட ஆன்சர் எவ்வளோ, 10.3. ஸோ 10.3. தேர்ஃபோர் நீளம் 10.3. ஓகேவா? 10.3 centimetre. So 10.3 centimetre. So அவ்வளோதான் இந்த சைடு. உதவிப்படம், படம், நீளம், length. R is equal to 4 centimetre, D is equal to 11 centimetre. கணக்கீட்டு முறை. இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா T is equal to root of D squared minus R square. 5 சம்முக்கும் இது ஒரே ஃபார்முலா தான். இதில் டின்னா என்ன அர்த்தம்னா மேக்ஸிமம் வேல்யூ, ஆர்னா மினிமம் வேல்யூ. எவ்வளோ? 11 the whole squared minus 4 the whole square. இதுக்கு ரூட் ஆஃப் போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப், இந்த 11 ஸ்கொயர் பண்ண போறீங்க. 11 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ? 11 ஸ்கொயர்டு is equal to எப்படி எழுதலாம்? 11 into 11. So 11 11 are எவ்வளோ? 121. 4 ஸ்கொயர் பண்ணுறீங்க. 4 ஸ்கொயர் பண்ணால் 4 into 4. ஓகேவா? அப்போ 4 4 ஆர் எவ்வளோ? 16. ஸோ நமக்கு 121 minus 16 it is equal to, so நமக்கு ஆன்சர் 105, 105 is equal to. இந்த 105க்கு ரூட்டு கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லையா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏற்கனவே இந்த கணக்கோட ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ ஆன்சர்? லென்த்து 10.3 சென்டிமீட்டர். அப்போது 10.3 சென்டிமீட்டர் நம்ம என்ன பண்ணுறீங்க, ஆன்சர் எழுதிடுறோம். 10.3 சென்டிமீட்டர்னு போட்டு இது அதனுடைய ஆன்சர், அது டீயோட ஆன்சர் என சரிபார்க்கப்பட்டது. Hence proved.